ஒரு கிராமத்திற்கு போகும் பாதை ஓரமாக ஒரு புளிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் பேய் இருப்பதாக கிராமத்து மக்கள் எண்ணி பயந்து கொண்டிருந்தார்கள். சில நேரங்களில் அந்த வழியாக போவது கூட இல்லை. அப்படியே கடந்து சென்றாலும் பலரும் பயம், பதட்டம், மனதில் பேய் பற்றிய கற்பனை கலந்த சிந்தனை இருந்து கொண்டு நடந்து சென்றனர். ஒரு நாள் சாலையை அகலப்படுத்துவதற்காக வந்தவர்கள் அந்த மரத்தை வெட்டி எடுத்துவிட்டு சாலை அமைத்து விட்டார்கள். சிலருக்கு மரம் எடுத்தவுடன் கொஞ்சம் பயம் போய்விட்டது. சிலருக்கு மரம் இருந்த இடம் வந்தவுடன் அந்த நினைவிலே அவர்களுக்கு பயம் இருந்தது. இன்னும் சிலர் முழுவதும் மறந்து விட்டார்கள். மரம் இருந்தது தெரியாதவர்கள் மனதில் எந்த பயமும் இல்லை. மனதில் உருவாக்கிய எண்ணம் தொடர்ந்து ஓடிக்கொண்டுதான் இருக்கும். இதற்கு மனதில் உருவான எண்ணம் உண்மை இல்லை என்ற புரிதல் வந்தால் போதும், மனம் ஓடாமல் நின்றுவிடும். இப்படி உலக புரிதல் ஏற்பட்டால் மனமடங்க இரண்டு கண்களின் கருவிழி பகுதியை எண்ணத்தால் தவத்தில் தொடர்ந்து கவனித்தால் எண்ணம் இல்லாமல் இருக்க முடியும்.